ஓம் சாய்ராம் நற்பவி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாம இன்றைய வீடியோ பதிவில் தீராத நோயை தீர்த்து வைக்கும் பழனிமலை ராக்கால சந்தனம் நிகழ்த்திய அற்புதம் தான் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு குடும்பம் ராக்கால சந்தனத்தோட மகத்துவத்தை தெரிஞ்சுக்கிட்டு சந்தனம் வாங்கணும் அப்படின்றதுக்காகவே அவங்க கோயிலுக்கு போகிறாங்க. அவங்களுக்கு சந்தனம் கிடைச்சதா இல்லையா, பழனி ஆண்டவரோட அருள் அவங்களுக்கு கிடைச்சதா அப்படின்றத இந்த பதிவில் நாம பார்க்க போகிறோம். வீடியோ பதிவையாக முழுமையாக பாருங்க. பழனி ஆண்டவருடைய அற்புதத்தை நீங்கள் மெய்சிலிருக்க உணர்ந்தீங்க அப்படின்னா வீடியோ பதிவுக்கு ஒரு லைக் பண்ணி உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அற்புதம் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு தகவலை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும். ஒன்று, இன்று செப்டம்பர் பத்து புதன்கிழமை மகா கந்த சஷ்டி விரதம் நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இன்று நீங்கள் ஆரம்பிச்சீங்க அப்படின்னா கரெக்டாக நமக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் வந்து சூரசம்ஹாரத்தன்று முடியும். இன்று விரத முறை ஆரம்பித்தவங்க எல்லோருக்குமே பிள்ளையாரோட அனுகிரகமும் குலதெய்வத்தோட அனுகிரகமும் குரு அருளும் முருகப்பெருமானோட அருளும் வந்து உங்களுக்கு நிறைஞ்சு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் மனதார வாழ்த்துக்கள் சொல்கிறேன். உங்களுக்கு எப்பேற்பட்ட தடைகளும் உங்களுக்கு வந்து சங்கடங்களும் வந்தாலும் இந்த விரத முறை இருக்கிறவங்க ஏதாவது ஒரு இடைஞ்சல்கள் உங்களுக்கு வரதா செய்யும். அது எதையுமே நீங்கள் வந்து பொருட்படுத்தவே படுத்தாதீங்க. மன உறுதியோட இந்த விரதத்தை நீங்கள் தொடங்குங்க. உங்களுடைய நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். முருகனோட அருள் ஆசீர்வாதம் நிறைஞ்சு கிடைக்கும். விரதம் இருக்கும்போது தான் நமக்கே தெரியும் ஏகப்பட்ட சோதனைகள் நமக்கு வரும். அது எதுவுமே நீங்கள் வந்து பொருட்படுத்தாதீங்க. தைரியத்தோட இந்த விரத முறை இருங்க. என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் கூட. சரி, இப்போ நாம வந்து அடுத்த இன்னொரு ஒரு தகவல் என்ன அப்படின்னா, பட்டாபிராமில் அமைந்துள்ள ஸ்ரீ செல்வ விநாயக கல்யாண பெருமாள் கோவில் இருக்கு இல்லையா, அங்கே நான் ஏற்கனவே வந்து பத்தாயிரத்தி எட்டு மோதகங்களை கொண்டு பெரிய யாகம்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லி நான் போயிருந்தேன், பதிவெல்லாம் கொடுத்துருந்தேன் இல்லையா. அதே திருக்கோவிலில் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அஷ்டமி அன்று கால பைரவர், அதாவது அறுபத்தி நான்கு கால பைரவர்களுக்காக வேண்டி மிகப்பெரிய அளவில் கலசம் வைத்து யாகம் ஒன்று நடக்க இருக்குங்க. அன்பர்கள் இந்த அரிய வாய்ப்பை வந்து தவற விடாதீங்க. காலத்தை அறியக்கூடிய கால பைரவர் வந்து ஒன்றுல ரெண்டுல அறுபத்தி நான்கு கால பைரவருக்கும் ஒரு சேர ஒரே இடத்துல வந்து யாகம் வந்து அங்கே நடக்க இருக்குங்க. அதனால வாய்ப்பு இருக்கிற அன்பர்கள் இது வரைக்கும் நீங்கள் போகணும்னு நினச்சிட்டே இருக்கீங்க அப்படின்னா இந்த ஒரு வாய்ப்பை தவற விடாதீங்க. ஏன்னா பொதுவாகவே அஷ்டமியில போய் நம்ம பைரவருக்கு விளக்கு போட்டோம் அப்படின்னா நம்மளுடைய தீராத கடன் பிரச்சனை தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய அஷ்டமி வந்து மிக சிறப்பான ஒரு நாள். அன்று நடக்கக்கூடிய இந்த அற்புதமான யாகத்துல வந்து நீங்களும் கலந்துக்கோங்க. ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அதனால யாராவது போகணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வாய்ப்பை வந்து தவற விட்டுறாதீங்க. அதோட அந்த பூஜையில வந்து சங்கல்பம் போல செய்துக்கணும் அப்படின்னா அதுக்கான கட்டணமும் இருக்கு. உங்களால முடியும் அப்படின்னா அதையும் வந்து நீங்க செய்துக்கலாம். சரியா? இந்த அரிய வாய்ப்பை வந்து நீங்க தவற விடாதீங்கன்றதான் என்னுடைய அன்பான வேண்டுகோளும் கூட. சரி, நாம இப்போ வந்து பழனி ஆண்டி நிகழ்த்திய அற்புதம் என்னன்னு பார்ப்போம். திருச்சியை சேர்ந்த ரேவதி சகோதரிக்கு நடந்த அற்புதம் தான் இது. இவங்க நம்மளுடைய பதிவுகள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வராங்க. அப்போ வந்து ராக்கால சந்தனம் நிகழ்த்தக்கூடிய அற்புதங்கள் வந்து கேட்டு கேட்குறாங்க சகோதரி. அது கேட்டதும் ஒரு எண்ணம் வருது. என்னன்னா, அவங்களுடைய அப்பாவுக்கு வந்து இதயத்துல பிரச்சனை இருக்குங்க. ரெண்டு முறை ஆப்ரேஷன் அந்த மாதிரிலாம் கூட செய்திருக்கிறாங்க.
அதனால வந்து ரொம்ப நோயாளியாக இருக்கக்கூடிய அப்பா, அவங்க கணவருக்கும் அடிக்கடி உடம்பு முடியாமல் ஆகுது. அப்போ இவங்க வந்து கணவர்கிட்ட சொல்கிறாங்க, எங்கே நம்ம வந்து பழனி கோயிலுக்கு போவோம், அங்கே ராக்கால சந்தனம் வாங்கி நான் உங்களுக்கும் தரேன், நீங்களும் சாப்பிடுங்க, அப்பாவுக்கும் கொடுப்போம், ஏன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் வந்து நமக்கு அற்புதம் நிகழும் அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையோடு வந்து சகோதரி சொல்கிறாங்க. அவங்களுடைய கணவருக்கும் வந்து சரி நம்ம ஒரு நாள் கண்டிப்பாக பழனிக்கு வந்து போயிட்டு வருவோம், ராக்கால சந்தனம் வந்து எப்போ எங்கே கிடைக்கும் அதெல்லாம் வந்து விசாரிச்சுக்கிறாங்க. முடிஞ்ச வரைக்கும் காலை நேரத்தில், அதாவது விஸ்வரூப தரிசனம் கொடுக்கக்கூடிய அந்த காலை நேரத்தில் போனால் மட்டும்தான் நமக்கு அந்த சந்தனமானது கிடைக்கும் அப்படின்னு வந்து இவங்களுக்கு தெரிய வருது. அப்போது இவங்க கையில் வந்து பார்த்திங்கன்னா மூணு வயசு குழந்தை இருக்காங்க. குழந்தையெல்லாம் தூக்கிட்டு போனோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப சிரமமாக ஆகிடும் அப்படின்னு அவங்க அம்மா வீட்டுக்கு போய் குழந்தைய விட்டுட்டு இவங்க வந்து பழனிக்கு போகலான்னு முடிவு பண்ணியாச்சு. குழந்தைய கூட்டு போய் அம்மா வீட்டில் விட்டுட்டு வந்துட்டாங்க. இவங்க வந்து இரவு நேரம் போல் கிளம்புறாங்க. அப்போ தான் வந்து நம்ம வெடிகாலம்புறம் அங்கே போக முடியும், நம்ம வரிசையில் நின்று வாங்குறதுக்கு சந்தனம் அப்போ தான் நமக்கு கையில் கிடைக்கும் அப்படின்னு வந்து முடிவு பண்ணி ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்கங்க. சகோதரி வந்து நம்ம கிட்ட வந்து திருப்புகழ் புத்தகம் வாங்கியிருந்தாங்க. ஒரு பத்து புத்தகம் வந்து வாங்கியிருந்தாங்க. அவங்க தெரிஞ்சவங்களுக்குலாம் கொடுக்கணும் அப்படின்னு வாங்கியிருந்தாங்க. அதுல ஒரே ஒரு புத்தகம் மட்டும் அவங்க கிட்ட இருந்தது. இப்போ இவங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னா, நம்ம இந்த திருப்புகழை கொண்டு போவோம், அங்க யாருக்காவது வந்து கொடுக்குற மாதிரி ஒரு வாய்ப்பு அமையுது அப்படின்னா கொடுத்துட்டு வந்துருவோம். அது வந்து முருகப்பெருமான் கிட்டயே சொல்லிடுவோம், முருகா இந்த திருப்புகழை யாருக்கு நீ கொடுக்கணும்னு நினைக்கிறியோ ஏன் வந்து கை காமிச்சு விடியா, நான் அவங்களுக்கு இந்த திருப்புகழ் கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க படிச்சுட்டு இருக்கிற திருப்புகழும் எடுத்துக்கிட்டாங்க, வேல்மாறல் புக்கு எடுத்துக்கிட்டாங்க, அந்த ஒரு திருப்புகழ் புக்கையுமே இவங்க எடுத்துக்கிட்டாங்க. என்னன்னா எந்த ஒன்றுமே நம்ம வந்து கையில் வந்து போனோம் நம்ம கையில் கிடைச்சிரும் அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. அதுக்கான மெனக்கெடுதல் நம்ம கொஞ்சமாவது பண்ணணும். முடிஞ்ச வரைக்கும் நம்ம திருப்புகழ் வேல்மாறல்லாம் படிச்சுட்டே போவோம் அப்படின்னு பஸ்ஸில் முழுக்கவே அவங்க வந்து நைட்டு தூங்கவே இல்லை. திருப்புகழ் வேல்மாறல் சஷ்டி கவசம் அப்படின்னு வந்து அவங்க படிச்சுக்கிட்டே தான் போகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு மணிக்கெலாம் அவங்க பழனி போய் அங்கே ரீச் ஆகிட்டாங்க. மூன்றரை மணிக்கெலாம் வந்து அங்கே லைனுக்காக வந்து நிற்கிறாங்க. ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து கேட் ஓப்பன் பண்ண மாட்டாங்க மலை ஏறதுக்காக வேண்டி. அப்போ அந்த மலை ஏறக்கூடிய அந்த இடத்துல வந்து கணவன் மனைவி ரெண்டு பேருமே பேசிக்கிறாங்க. என்ன அப்படின்னா, நம்ம ரெண்டு பேரும் ஒரே சேர ஒன்றா போனோம் அப்படின்னா நமக்கு வந்து சந்தனம் கிடைக்குமா இல்லையான்னு தெரியல, ஒருத்தர் முன்ன பின்ன போவோம், யாராவது ஒருத்தருக்கு கிடைச்சா கூட எவ்வளோ ஒரு நல்ல விஷயமா இருக்கும் இல்லையா. நம்ம இவ்வளோ தூரம் வந்ததே முக்கியமாக அந்த சந்தனத்துக்காகவே இந்த குடும்பம் வந்து வந்திருக்குங்க. ஏன் அந்த சந்தனம் அப்படின்னா உங்களுக்கே தெரியும், அப்பாவுக்கு கொடுக்கணும், கணவருக்கு கொடுக்கணும், ஏதாவது ஒரு வகையில் வந்து அவங்களுக்கான உடம்பு வலி சரியாகாதான்ற ஒரு எண்ணம் தானே. அதனால வந்து இவ்வளோ மெனக்கெட்டு இவங்க வந்து இந்த மூணு மணிக்கெலாம் அங்கே நைட்டும் பகலும் தூங்காமல் வந்து இங்கே வந்து இருக்கிறாங்க. இப்போ ரெண்டு பேரும் கணவன் மனைவி என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா, நான் முன்னாடி போயிடுறேன், நீ பொறுமையாக கூட படி ஏறி வா, யாராவது ஒருத்தருக்கு நம்ம சந்தனம் கிடைச்சாலே சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, முன்கூட்டியே அவர் படி திறந்த உடனே அவர் வந்து கிளம்பிட்டார். இவங்க பின்னாடி தான் கொஞ்சம் பொறுமையாக தான் நடந்து போக முடியும். அதனால இவங்க வந்து திருப்புகழ் படிக்கும் போது ஓம் சரவணபவ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து இவங்களும் படியேறி மேலே போகிறாங்க. போய் வரிசையில் நிற்கலான்னு போனால் சரியான கூட்டங்க. அவ்வளோ காலையில் விஸ்வரூப தரிசனம் பார்க்கறதுக்காக மக்கள் வந்து அலையா அப்படி நிற்கிறாங்க. அப்போ மனசுக்குள்ள வந்து சாமியை பார்ப்போமா இல்லையான்ற ஒரு பயமும் இருக்கு, அதே சமயம் சந்தனம் கிடைக்குமா இல்லையோ தெரியலையே, இவ்வளோ கூட்டத்தில் நமக்கு எப்படி சந்தனம் கிடைக்கும் அப்படின்னு வந்து அவங்க ரொம்பவே கஷ்டப்படுறாங்க.
இவங்க சொல்லும்போது எனக்கு ஒரு வருத்தமாக இருந்ததுங்க. என்னென்னா, பொதுவாகவே கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து கோயிலுக்கு போகிறது ரொம்ப சிறப்பு. அதுவும் தரிசனம் ரெண்டு பேர் பக்கத்தில் பக்கத்தில் இருந்து பார்க்குறது ரொம்ப ரொம்ப கோடி புண்ணியத்தை தரும். இவ்வளோ விஷயங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். இருந்தாலும் அந்த சந்தனம் கிடைச்சா நல்லா இருக்குமேன்றதுக்காக ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னு கேட்டதும் எனக்கே ரொம்ப மனசு வருத்தமாக போச்சு. சரி, எது எப்படி இருந்தால் நான் இவங்களுக்கு எப்படி சந்தனம் கிடைச்சிரும், ஏன்னா அவர் முன்னாடி போயிட்டாரு, இவங்க பின்னாடி போயிருக்காங்க, யாராவது ஒருத்தருக்கு கண்டிப்பாக சந்தனம் கிடைச்சிரும் அப்படின்னு நானும் வந்து மனசுக்குள்ளே ஒரு எண்ணம் எனக்குள்ளேயும். சரின்னு இவங்க கணவர் முன்னாடி போனாங்களே, அவங்க முன்னாடி லைனில் இவங்க போயிட்டாங்க. இவங்களை வந்து ஒரு கூண்டு போலலாம் இப்போலாம் வச்சுருக்காங்க போல், அங்கங்கே நிறுத்தி இந்த திருப்பதியில் போகிற மாதிரி வச்சுருக்காங்க போல். அந்த மாதிரி இவங்களை வந்து ஒரு கூண்டுக்குள்ளே அடைச்சிடுறாங்க. இவங்க அங்கே போய் என்ன பண்ணுறாங்க, திருப்புகழ் பாராயணம் செய்துட்டு இருக்காங்க. அப்போ மனசுக்குள்ளே இவங்க சொல்லியிருந்தாங்களா, யாராவது நீ ஒருத்தரை கண் காமி முருகா, அவங்களுக்கு இந்த திருப்புகழ் புத்தகத்தை நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு கையில் புத்தகத்தோட இவங்க வச்சுட்டு திருப்புகழ் பாராயணம் செய்துட்டு இருக்காங்க. ஒரு பொண்ணு வந்து கல்யாணம் ஆகாத ஒரு பொண்ணு வந்து பக்கத்தில் உட்காடுறாங்க. வந்தவங்க இவங்க படிச்சுட்டு இருக்க திருப்புகழ் புத்தகத்தையே உத்து உத்து பார்த்துட்டு இருக்கு. இவங்க என்னம்மா அப்படின்னா, இல்லை நான் ஒரு திருப்புகழ் வந்து படிச்சுட்டு தரட்டுமா, புக்கு தரீங்களான்னு கேட்டிருக்கு. சரிம்மா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாங்க, இவங்க படிக்கிற புத்தகத்தை எடுத்து கொடுத்துருக்காங்க. அவங்க எடுத்ததும் அவங்களுக்கு ரொம்ப வழக்கமாக படிக்கிற ஒரு திருப்புகழை எடுத்து படிச்சுட்டு திருப்பி இந்தாங்கக்கா அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அப்போ இவங்க வந்து நீங்கள் தினமும் திருப்புகழ் படிப்பீங்களான்னு கேட்குறாங்க. ஆமாக்கா நான் தினமும் படிப்பேன். எப்படிம்மா படிப்பேன் அப்படின்னா, புத்தகம் இருக்கான்னு கேட்குறாங்க. இல்லை புத்தகம்லாம் இல்லை, நான் தினமும் வந்து செல்ஃபோன்லேயே படிச்சிருவேன் அப்படின்றாங்க. அப்போ நான் உனக்கு திருப்புகழ் புத்தகம் தரேன், நீ படிக்கிறியான்னு கேட்குறாங்க. ஆ படிக்கிறாங்கக்கா அப்படின்ற இவங்க சொல்கிறாங்க. சொன்ன உடனே இவங்க ஒரு புத்தகம் எடுத்து வச்சுருந்தாங்களே, அதை எடுத்து இவங்க கையில் கொடுத்துட்டாங்க. அந்த பொண்ணுக்கு ரொம்ப சந்தோஷம், முகம் முழுக்க அப்படியே ஒரு சிரிப்பு. ரொம்ப நன்றிக்கா, ரொம்ப நன்றிக்கா, இது ரொம்ப நல்லா இருக்கே, படிக்கிறதுக்கு ரொம்ப ஏதுவாக இருக்குக்கா அப்படின்னு வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப சந்தோஷமா, நீ தொடர்ந்து படி, புத்தகத்தை பார்த்தே நீ படிமா அப்படின்னு வந்து இவங்க சொல்கிறாங்க. ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்குது. ஆப்போசிட்ல வந்து ஒரு பெரியவர் இருக்கார் போல. ரேவதி சகோதரி கிட்ட வந்து, மா நீ ரொம்ப நல்ல விஷயம் பண்ணியிருக்கிறம்மா, நல்ல விஷயமா நம்ம படிக்கிறதா மற்றவங்களுக்கும் பகிர்ந்து கொடுக்குறல, ரொம்ப நல்லா இருப்பம்மா நீ அப்படின்னு ஒரு பெரியவர் வந்து பார்த்துட்டே இருந்தவர் வாழ்த்து சொல்லியிருக்காரு. இப்போ இவங்க ரெண்டு பேரும் திருப்புகழ் படிச்சுட்டு இருக்காங்களே, அப்போ அந்த பொண்ணு வந்து பேசுகிற பாஷை வந்து வேற மாதிரி இருக்கு. இவங்களுக்கு வந்து பேச்சு கொடுக்குறாங்களா, பக்கத்தில் தானே இருக்காங்க, அது அவங்க பேசக்கூடிய மொழியானது வேற மாதிரி இருக்கு. என்ன மொழின்னு கொஞ்ச நேரம் அவங்க உத்து கவனிக்கும் போது தான் தெரியுது, அது குறவர்கள் பேசக்கூடிய மொழியா. குற ஒரு குறத்தி பேசினா எப்படி இருக்குமோ அவங்களுக்குள்ள ஒரு மாதிரி மொழி மாற்றம் இருக்குல்ல, அந்த மாதிரி அந்த பொண்ணு வந்து குழஞ்சு குழஞ்சு பேசுறது கேட்கறதுக்கு ரொம்ப இனிமையா இருக்கா அந்த குரல். அப்போ இவங்க கேட்குறாங்க, அம்மா உன்னோட பேர் என்னம்மா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்க என்ன தெரியுமா பேர் சொல்லியிருக்காங்க, நாகவல்லி அப்படின்னு சொன்னாங்களாம். அவங்க வள்ளின்னு சொன்ன உடனே உடனே சகோதரிக்கு ஞாபகம் வந்துருச்சு, ஒருவேளை வந்தது வள்ளியம்மாவா இருக்குமோ, அவங்க தான் திருப்புகழ் புத்தகத்தை வாங்கி படிக்கிறாங்களோ, ஐயோ கவலி அடிக்குது ஆ அப்படின்னு சகோதரிக்கு ஒரே மனசுக்குள்ள ஒரு எண்ணம் வந்துருச்சு.
அப்புறம் என்னன்னா இவங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவங்க பக்கத்துலேயே அந்த பொண்ணு வந்து கூடவே இருக்கிறாங்க. அவங்க முன்னாடி லைன்ல போறாங்க, இவங்க பின்னாடி போறாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க மாறி போயிட்டாங்க போல இருக்கு, தெரியலையா. அதுக்கப்புறம் அவங்க எப்படி போனாங்கன்னு எனக்கு தெரியல அப்படின்றாங்க. கிட்டத்தட்ட சாமி கிட்ட போயிட்டாங்க. அற்புதமான ஒரு தரிசனம், விஸ்வரூப தரிசனம். காலையில பார்க்கறதுக்கு கோடி கோடி புண்ணியம் செய்திருக்கணுமே, ரொம்ப அற்புதமான தரிசனம். முடிச்சுட்டு இந்த பக்கம் வராங்க. சந்தனம் இங்க அங்கதானே கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி தேடுறாங்க. ஒருத்தங்க நிற்கிறாங்க, அம்மா இங்கே எங்கம்மா சந்தனம் கொடுப்பாங்கன்னா, சந்தனமா அதெல்லாம் இல்லைங்க, காலி ஆயிடுச்சுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சகோதரிக்கு எப்படி இருக்கும்? அப்போ சகோதரிக்கு என்னன்னா, சரி நமக்கு இல்லைன்னா என்ன, எப்படியாவது நம்ம கணவர் முன்னாடி தான் வந்திருப்பாரு, அவர் வாங்கிட்டு இருப்பாரு அப்படின்னு இப்படி திரும்பி பார்த்தா அவர் வந்து நிற்கிறாரு. என்னங்க நீங்கள் இங்கே இப்போ இந்த நேரத்துக்கு வந்து நிற்கிறீங்க, எங்கே சந்தனம் எங்கே வாங்கிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அவரு சந்தனமா அது எங்கே கொடுப்பாங்க என்னன்னு எனக்கு தெரியல, எனக்கும் கிடைக்கல, நானும் வாங்கலை அப்படின்னு சொல்கிறாரு. இவங்களுக்கு வந்து அழுக தாங்கவே முடியல. ரொம்ப அழ அழுதுட்டு வெளியே வந்து கோபுரத்தை பார்த்துட்டு ஒரே அழ. நான் வந்து இந்த மாதிரிலாம் நீ என்னை ஏமாத்துவேன் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நான் வீட்டில இருந்து நான் என்ன சொல்லிட்டு வந்தேன், என்னால் முடிஞ்சது வர வழி முழுக்கவே நான் திரும்ப நான் திருப்புகழ் பாராயணம் செய்துட்டு தானே வந்தேன். அப்படி இருக்கும்போது என்னை ஏமாத்திட்டியே முருகா, இதுக்கப்புறம் நான் வந்து அவ்வளோதான், நான் எந்த புக்கு எதையும் படிக்க மாட்டேன், என் கையில் இருக்கிற புத்தகம் எல்லாத்தையும் இங்கே மலையிலேருந்து நான் இங்கே வந்து கீழே போட்டு போகிறேன், எனக்கு வேண்டாம், நான் என்னை ஏமாத்திட்டேன், நீ எனக்கு ஒரே ஒரு சந்தனம் கொடுத்துருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு ரொம்ப அப்படியே குமுறி வந்து அழுதுருக்கு. அவங்க சொல்லும் போது எனக்கே மனசு ரொம்ப வருத்தமாக போச்சுங்க. கணவன் மனைவி பிரிஞ்சு உனக்கு கிடைச்சா நல்லது எனக்கு கிடைச்சா நல்லதுன்னு வந்திருக்காங்க. அதுவும் இரவு முழுக்க தூங்காமல் திருப்புகழ் பாராயணம் செய்துட்டு வந்திருக்காங்க. எவ்வளோ செய்துட்டு வந்தவங்களுக்கு அந்த முருகப்பெருமான் ஒரு சந்தனம் கொடுத்துருக்கலாம் இல்லைங்க அப்படின்ற ஒரு எண்ணம் தான் எனக்குள்ளேயும் இருந்துச்சு. பாவம் அந்த பொண்ணு ரொம்ப அழுதுகிட்டே இருந்திருக்கு. அழுதுகிட்டே இருந்த பொண்ணை ஒருத்தர் பார்த்துட்டு வந்திருக்காரு. ஏமா எதுக்குமா அழற அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு இவங்க வந்து இல்லை இங்கே சந்தனம் கொடுப்பாங்க, அந்த சந்தனம் வந்து எனக்கு கிடைக்கவே இல்லை, நான் ரொம்ப ஆசைப்பட்டு நான் வாங்கணும்னு வந்தேன் அப்படின்னு சொல்லி இவங்க அழுதுகிட்டே சொல்லியிருக்காங்க. அதுக்கு அவர் வந்து கனத்த குரல்ல என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, இங்கே நீ யாரை பார்க்க வந்த தெரியுமா, ஆ அவரை பார்த்துட்டு நீ அழுதுகிட்டு போற, அதுவும் மலை மேலே நின்றுக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கிற, உனக்கு என்ன தேவை, சந்தனம் தானே வேணும் அப்படின்னு பாக்கெட்டில் கையை விட்டு எடுத்து சந்தனத்தை கையில் கொடுக்குறாரு. எப்படி இருக்கும்? அவ்வளோதான். இன்னும் சகோதரி வந்து அழறாங்கம்மா, நீ முதல்ல அழுகையை நிறுத்து. அவங்க சொன்னது எப்படி இருந்ததுன்னா, அன்பு கலந்த க ஒரு கண்டிப்பு இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படி இருந்தது. அவர் வந்து நல்ல வாட்ட சாட்டமாக நல்லா உயரமாக இருந்தார். மகளை வந்து ஒரு அப்பா கண்டிச்சா எப்படி இருக்கும், நீ வந்து என்னுடைய மகள், நீ எதுக்கு நீ அழற, ஏன் கஷ்டப்படுற, நீ இந்த பொருள் தானே கேட்ட, உனக்கு இதுதானே வேணும், இந்தா வச்சுக்கோ அப்படின்னு சொன்ன மாதிரி அவர் வந்து திட்டுறதான் திட்டுறாரு, ஆனால் பாசம் கலந்த ஒரு அன்போடு திட்டுறாராம். உண்மையிலே அந்த நேரத்தில் முருகப்பெருமான் எப்படிங்க விட்டுருவாரு? நம்ம இவ்வளோ தூரம் நம்ம கஷ்டப்பட்டு நம்ம போகிறோம், நீ இதுக்காக தான் வர அப்படின்றதெல்லாம் அவருக்கு தெரியாமல் கூட இருக்குமா?
இவ்வளோ கஷ்டப்பட்டு நீ வந்திருக்க, ரொம்ப சாதாரணமாக படியேறி போனாலும் நமக்கு அற்புத தரிசனம் கொடுப்பாரு. வழி நீ வழி நெடுக்கவே திருப்புகழ் பாராயணம் செய்துட்டு வர நம்மது உன்னை சும்மா கொஞ்சம் அப்படி விளையாட்டு காமிச்சு வந்து என் குழந்தை என்னதான் நினைக்குது அப்படின்றதுக்காக அவர் வந்திருக்காரு. ஆனால் நீங்கள் வந்து திருப்புகழ் முக்கெல்லாம் போடுவேன்னு சொன்னதும் வாயில வந்து போட்டுக்கிட்டாங்களா சிவசிவான்ற மாதிரி, நான் தப்பு தான் தப்பு தான், நான் இந்த மாதிரி அந்த சொல்லியிருக்க கூடாது, என்னை மன்னிச்சிரு முருகா, என்னை மன்னிச்சிரு முருகா, யார் யார் என்ன கஷ்டத்துல இருந்தாலும் சரி தயவு செய்து முருகப்பெருமான ஒரு கணம் கூட திட்டிடாதீங்க. அவர் வந்து கஷ்டப்படுவார், எப்படி இருந்தாலும் நமக்கு அதை கையில் கொடுத்துருவாரு, நம்பிக்கையோட மட்டும் நீங்கள் இருங்க அப்படின்னு வந்து சகோதரி சொன்னாங்க. அது நிச்சயமாக உண்மைதானுங்க. நம்ம கேட்டதை நிச்சயமாக அவர் கொடுப்பாரு, நம்பிக்கையோடு இருங்க. இன்று நீங்கள் விரதம் ஆரம்பிக்கக்கூடிய இந்த நாளில் இப்படி ஒரு அற்புதமான ஒரு தகவல் நீங்கள் கேட்குறீங்க, இந்த அற்புதத்தை அப்போ இன்னும் உங்கள் மனசில் வந்து தைரியம் பிறக்கும்ல. இது வந்து இந்த அற்புதம் இன்னும் தொடர்பது கேளுங்க. அவர் நீ எதுக்காகவும் அழாதம்மா, தைரியமா இருமா அப்படின்னு வந்து அவர் சொன்னது இவங்க உடனே அவர் காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்காங்க. அவர் வந்து நீ இங்கே மலை மேலே வந்து ஐயங்காலில் மட்டும்தான் விழணும், யார் காலையும் நீ விழக்கூடாது, எதுக்கும் முதல்ல அழாத, அதுவும் இங்கே ஐயனை பார்க்க வந்து நீ எதுக்காகவும் நீ அழவே கூடாது அப்படின்னு வந்து ஒரு அவர் வந்து ஒரு கண்டிப்போடு வந்து அவர் சொல்லியிருந்தாராம். ரொம்ப சந்தோஷத்தோட இவங்களுக்கு என்னென்ன சரி கிடைச்சது வரைக்கும் ஒரு சந்தனம் கிடைச்சிருச்சுல போதும், இதை வச்சு நம்ம வந்து கண்டிப்பாக அப்பாவுக்கும் கொடுத்துடலாம் இவருக்கும் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சுங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் பார்க்குறாங்க ஒரு ரெண்டு மஞ்சள் பை வந்து இருக்கு. அப்போ அவங்க கணவர்கிட்ட கூப்பிட்டு கேட்குறாங்க, என்னங்க இது ரெண்டு மஞ்சள் பை அப்படின்னு பார்க்குறாங்க. ஆமாம் நான் வந்து வாங்கினாங்க மேலே வாங்கினேன், நீ பார்க்கலையா, நான் கட்டப்பையில் வச்சுட்டேன் அப்படின்றாரு. எங்கே எப்போ வாங்கினீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நம்ம வந்து சாமியை பார்த்துட்டு வந்தோமா, வர வழியில் ஒருத்தர் வந்து நூறுரூபா அந்த பை அப்படின்னு சொன்னார், ஆனால் அது என்ன இருக்கு எதுன்னு நான் தெரியாது, அதனால ரெண்டு கவர் வாங்கினேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இவங்களுக்கு வந்து பரபரப்பாக போய் அந்த கவர் எல்லாத்தையும் எடுத்து பார்க்குறாங்க. அதில் பார்த்தா சந்தனம் ரெண்டு கவர்லையுமே ரெண்டு சந்தனம் வந்து இருக்கு, பழனி ஆண்டவர் ராஜ அலங்காரத்தில் இருக்கக்கூடிய ஃபோட்டோ இதெல்லாமே இருக்கு. இவங்க வந்து உடனே எங்க இதுதாங்க ராக்கால சந்தனம், இது வாங்கி நீ கையில வச்சிருக்கிற, இது தெரியலையா உனக்கு அப்படின்னு வந்து இவங்க கேட்குறாங்க. எனக்கு என்ன தெரியும், இது வரைக்கும் நம்ம அப்படிலாம் வாங்கினதே கிடையாது, அது பிரசாதம் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் நூறுரூபான்னாரு, அதனால நான் வந்து ரெண்டு பையா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கினோமா அப்படின்னு இவர் சொல்றாரு. இந்த ஐயா கொடுத்தாருல அந்த சந்தனமும் இந்த சந்தனமும் எல்லாத்தையும் எடுத்து ஒன்றா வச்சு பார்க்குறாங்க, எல்லாமே ஒன்று தான். அதாவது இங்கே மேலே வந்து சந்தனம் கொடுக்குறாங்கல்ல, ஒரு சிலருக்கு வந்து ஒரு பத்து பேர் அளவில் வந்து ஃப்ரீயாகவே கொடுப்பாங்களாம். அது யாராவது ஒருத்தருக்கு தான் அது வந்து போய் சேரும் போல இருக்கு. இவங்களுக்கு கிடைச்சது அந்த உங்களுக்கு கொடுத்தாரு இல்லையா, அவர் வந்து அங்கே கோவிலில் தான் ஏதோ ஒரு இடத்துல வேலை செய்கிறாருன்னு நினைக்கிறேன். அவர் சொன்னது என்னன்னா இது ஃப்ரீயாக தான் எடுத்து கையில் கொடுத்துருக்காரு. அப்போது ஒரு பத்து பேர்கிட்ட வந்து அவங்க இலவசமாகவே கொடுக்குறாங்க போல இருக்கு. அதில் ஒருத்தராகவும் சகோதரி இருந்திருக்கிறாங்க, அதுவும் வந்து இவங்களுக்கு சேர்ந்திருக்கு, அதான் இவங்களுக்கு சேர்ந்திருக்கு. அதோட அவர் வந்து இரவு நேரத்தில் முருகப்பெருமானுக்கு வந்து விபூதி வைப்பாங்களாம். அந்த விபூதியும் சகோதரிக்கு வந்து கொடுத்துருக்காரு. அதையுமே இவங்க கையில் வச்சிருக்காங்க. அதாவது ஒன்று கேட்டு போயிருக்காங்க, ஒன்றுக்கு ரெண்டு மூணு வந்து அவங்களுக்கு சேர்ந்துருக்கு பார்த்தீங்களா? அதாவது முருகப்பெருமான் நமக்கு கொடுத்துருப்பாரு, ஆனால் அது இது நமக்கு முருகன் கொடுத்தது தான் அப்படின்னு வந்து நம்ம உணர்வதற்கே முருகனோட அருள் வேணும் போல இருக்கு இல்லைங்க? அவங்களுக்கு பாருங்க, அழகாக ஒன்று கேட்க போய் மூணு வந்திருக்கு. அப்பாவுக்கும் கொடுத்துருக்காங்க, கணவருக்கும் கொடுத்து அவங்க தெரிஞ்சவங்களுக்கும் அவங்க வந்து கொடுத்தாங்களாம். எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? பெருமான மனதார நம்புறவங்களுக்கு என்றைக்குமே அவர் வந்து கைவிடவே மாட்டாருன்றதுக்கு வந்து இது ஒரு சத்தியமான அற்புதமான ஒரு நிகழ்வாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே சமயம் இந்த ராக்கால சந்தனம் வந்து உண்மையாகவே பல அற்புதங்கள் நிகழ்த்திட்டு இருக்கு. உங்களால் முடியும் அப்படின்னா காலை நேரத்தில் போய் வாங்குங்க. உங்களால் வாங்குற சந்தனத்தை யாராவது ஒருத்தருக்காவது கொஞ்சம் ஒரு துளி வந்து நீங்கள் கொடுங்க. அதனுடைய பலன் வந்து இன்னும் அபரிவிதமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். சரி, இன்றைய பதிவானது எப்படி இருந்தது? கண்டிப்பாக உங்களை நீங்கள் முருகப்பெருமானோட அருளை உணர்ந்தீங்க அப்படின்னா லைக் பண்ணி தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளை இன்னும் ஒரு அற்புதமான வீடியோ பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நாளை வியாழக்கிழமை இல்லையா? நாளைக்கு ஒரு அற்புதமான ஒரு புது அத்தியாயத்தோடு நான் வந்து உங்களை பார்க்க போகிறேன். நாளையிலிருந்து வியாழக்கிழமை அப்படின்னாலும் என்னைக்கு வியாழக்கிழமை வரும் அப்படின்ற ஒரு ஆவலை தூண்டும் வகையில் நாளையிலேருந்து பதிவானது உங்களுக்கு வரப்போகுதுங்க. சரிங்களா? அவளோட காத்திருங்க. நாளைய பதிவில் வந்து என்னன்னு சொல்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல் சத்தியமாவது சரவண பவே. ஓம் சாய்ராம்.